ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்கள் கூட பௌர்ணமி அன்றைக்கி எடுத்த இந்த vlog தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி விசேஷ நாட்களை நான் முன்னாடியே கொஞ்சம் பூ அதிகமாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எக் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிஞ்சு அதுக்கப்புறம் யூஸ்வலாக நம்ம எப்படி ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைப்போமோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சீக்கிரமாக வந்து கெடாமல் இருக்கும். அப்போவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பூ வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருந்தால் அதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மற்ற பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா வீணாகாமல் இருக்கும். முந்தின நாளே நான் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டேன். காலையில் எழுந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து வீடு தொடச்சிடலாம் அப்படின்ட்டு பூஜை பாத்திரங்களும் ஆல்ரெடி நான் தேய்ச்சி வச்சாச்சு. பௌர்ணமி அப்படின்னாலே எனக்கு அன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ரெகுலராக நான் வந்து பௌர்ணமிக்கு நாங்கள் போகக்கூடிய காஞ்சிபுரம் இருக்க கோயிலுக்கு வந்து பிரசாதம் செஞ்சு கொண்டு போகிறது வந்து வழக்கம். அதுக்காக அதுக்கு தேவையானதெல்லாம் போய் வாங்கணும், அந்த வேலையெல்லாம் இருக்கும். அப்புறம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு வேளை வீட்டுக்கு சமைக்கணும் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சமைக்கிறதுனால அன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் அதிகமாக தான் இருக்கும். காலையிலேருந்து செஞ்சால் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாட்ஸில் அன்றைக்கி ஒரு சீமந்தமும் ஃபங்க்ஷன் இருந்தது, அதுக்கும் போக வேண்டியது இருந்தது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். பேசிக்காக பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாம் முடிச்சாச்சு. வீடு தொடச்சி கோலம் போடுறது, பூஜை ஸ்டாண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மஞ்சள் பூசணி சாம்பாரும் இட்லி தோசையும் வந்து ஊற்றிருந்தேன். வீட்டில் எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் நானும் வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு பூஜை ஸ்டாண்டும் ஆல்ரெடி நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கு மட்டும் ஏற்றணும். நைட்டி போட்டுட்டு வந்து விளக்கு ஏற்றக்கூடாது, அதனால் ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம எந்த இடத்துல வந்து விளக்கு வைக்கிறோமோ அங்கே வந்து அரிசி மாவால் கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. நான் வாராகி சிலை, அதுக்கப்புறம் விநாயகர் சிலைலாம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கெல்லாமும் அன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது மாதிரியே குங்கும மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைகளை தான் வைக்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து பட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளோட கைகளை வைக்கும்பொழுது தான் அதோடைய இதை வந்து நம்ம உணர முடியும், பாசிட்டிவான ஒரு ஃபீலை வந்து. விளக்குகளுக்கு எப்போவுமே நம்ம வாசனையான பூக்கள், அதாவது மல்லி வந்து நம்ம போடலாம், ரொம்ப நல்லது. இல்லை பன்னீர் ரோஸு, இந்த மாதிரி வாசனையாக இருக்கக்கூடிய ஜாதி இதெல்லாம் நம்ம வந்து விளக்குக்கு வந்து போடலாம். பூஜை அறையை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது. அப்பப்போ வந்து துடைக்கிறது, எந்த ஒரு ஒட்டடையும் டஸ்ட்டும் சேராமல் பார்த்துக்கிறது. காஞ்ச பூக்களை நம்ம வந்து உடனே எடுத்துடணும் அங்கேருந்து. அதுக்கப்புறம் நம்ம தினமுமே தண்ணி வைக்கக்கூடிய அந்த பஞ்ச பாத்திரத்தெல்லாம் நம்ம வாஷ் பண்ணி தான் புதுசாக தண்ணி, நீங்கள் வந்து பூஜை பாத்திரங்களை வந்து அப்புறமா கூட தேய்க்கலாம், வாரத்தில் ஒரு முறை கூட தேய்க்கலாம். ஆனால் பஞ்ச பாத்திரம் தினமுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி பிடிச்சி வைக்கிறது நல்லது. அதுலேயும் வெறும் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், இல்லை துளசி ரெண்டு போட்டு கூட நம்ம வைக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் நம்ம விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நடு வீட்டில் வந்து விளக்கு ஏற்றணும். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணுறேன். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து தேவைப்படலாம். அதுக்காக தான் நான் இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கோலமும் வந்து போட்டாச்சு. அதே மாதிரி நான் நிலவாசலுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவி விட்டுருவேன். அதுக்கு மேலே வந்து கோலம் போடுவேன். பார்க்கவும் மங்களகரமாக இருக்கும், ரொம்பவே நல்லதும் கூட. அதனால தான் விளக்கும் வந்து ஏற்றியாச்சு.
அன்றைக்கி நான் வந்து எல்லாம் விளக்குக்கெல்லாம் வந்து பூ வச்சுருந்தேன் சாமந்தி. அதுக்கப்புறம் மல்லி வை வச்சதுக்கப்புறம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதே மாதிரி நம்ம பூ வைக்கும் பொழுது விளக்கில் இருக்கக்கூடிய அந்த அம்மனோட முகத்தை நம்ம வந்து மறைக்கக்கூடாது. குங்கும மஞ்சமும் அப்படி தான், நம்ம வந்து அழகாக வைக்கணும். அந்த ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம மறைக்காமல் தான் நம்மளுடைய அலங்காரம் வந்து இருக்கணும். வெண்கடுகு போட்டு சாம்பிராணி வந்து வீடு ஃபுல்லாக காட்டுவேன். இந்த பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு வந்து வந்தாச்சு. காய்கறிகள் வாங்கும்பொழுது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இளநீ கடையும் வந்து போட்டிருந்தாங்க. காலையிலையும் சாப்பிடல, சரி இளநீ வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோ, ரொம்ப நல்லது. அதனால் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு எனக்கு இளநீ ரொம்பவே பிடிக்கும். இவங்கக்கிட்ட தான் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கணும் அப்படின்னா இந்த ரெகுலராக இந்த ஒரே கடையில் தான் வந்து வாங்குவேன். காய்கறிகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு ரேட்டு இருக்கும். தேவையானது எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்ததும் நம்மளுடைய காஸ்ட்யூம் வந்து மாறலாம் அப்படின்ட்டு நைட்டி வந்து போட்டுட்டேன். ஏன்னா நைட்டி போட்டால் தான் நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எல்லா வேலையும் கடகடன்னு வந்து பண்ண முடியும். அப்புறம் வாங்கிட்டு வந்தது எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேயே வந்து சமைச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து அங்கேயே வந்து எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் அரிசியை வந்து ஊற போட வேண்டியது எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன் நான் வந்து இந்த பிரசாதம் வந்து செய்யறதை வீடியோ காட்டுறேன் அப்படின்னா, இதை நம்ம செஞ்சு கொண்டு போகிறோம், அதை வீடியோ காட்டுறோம் அப்படின்னு இல்லைங்க. உங்களால் முடியும் பொழுது நீங்கள் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்து கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். குழந்தைங்களும் வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களும் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அரிசியை வந்து ஊற போட்டாச்சு. அந்த வேகமாக வேலை செய்யணும், கொஞ்சம் டைம் வந்து கம்மியாக இருந்தது ஃபங்க்ஷன் போயிட்டு வரனால. அதனால் ஃபுல்லாக டீட்டெயில்டாக வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சாதமும் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் தம் போட்டுட்டு நானும் போய் ரெடியாகி வந்துட்டேன். ஏன்னா அங்கே நாலரை அஞ்சு மணிக்கெலாம் போய் ரீச் ஆகணும் அப்படின்ட்டு. ஊஞ்சல் சேவை அப்படின்னால ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாங்கள் இங்கேருந்து மாலையும் வாங்கி கொண்டு போவோம். அந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு போடணும் அப்படின்னா நம்ம கரெக்டான டைமுக்கு போகணும் இல்லையா, அதனால தான் சாதமும் வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து ரெடியாக இருந்தது. நம்ம இது சமைக்கும் பொழுது வந்து நம்ம அந்த டேஸ்ட் பார்க்க மாட்டோம். ஆனால் கடவுளை வேண்டிட்டு அப்படியே வந்து நான் ஒரு தோராயமாக உப்பு காரம் எல்லாமே தான் ஆட் பண்ணுவேன். பர்ஃபெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலுக்கும் போய் ரீச் ஆயாச்சு. ஒவ்வொரு பௌர்ணமியும் ஊஞ்சல் சேவையெல்லாம் பண்ணி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக வந்து பண்ணுவாங்க. சில கோயில்கள் நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். சில தெய்வங்கள் நம்ம இஷ்ட தெய்வங்களாக நம்ம வந்து எடுத்துப்போம். அந்த மாதிரி வந்து இந்த கோயில் நான் வந்து சொல்வேன். நிறைய அதிசயங்களும் மாற்றங்களும் நமக்கு வந்து நடத்தியிருக்கு, எங்களுக்கு நடத்தியிருக்கு. இது பார்க்குறவங்களுக்கும் இனி ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்லதாகவே அமையும் நான் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
கோவிலில் வந்து அந்த அம்மா சொல்லுவாங்க, ஸ்ரீ அம்மா, நீங்கள் வந்து தினமுமே கோவிலுக்கு வர சாமி நான் வந்து உன்னை கும்பிட்றேனே, நான் கேட்குறதெல்லாம் நீ செய்ய மாட்ற, இன்னும் நான் கஷ்டத்துலேயே தான் இருக்கனே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி நினைக்காதீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை செஞ்சுட்டே இருங்க. சாமி வந்து அவங்களோட வேலையை கண்டிப்பாக அது சரியான நேரத்தில் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊஞ்சல் சேவைலாம் நல்லா முடிஞ்சது. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. கொண்டு போன பிரசாதங்களும் எல்லாருக்கும் வந்து மன நிறைவாக கொடுத்தாச்சு. இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எது என்ன இருக்குது? நம்மளால் முடிஞ்சது தானம் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது தான். அதனால் ரொம்ப சந்தோஷம். பசங்களும் வந்து கொடுப்பாங்க ரொம்பவே ஆர்வமாக. அன்றைக்கி எங்கள் அம்மாவும் வந்து வந்திருந்தாங்க. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு. ஏன்னா அன்றைக்கி ஃபுல் டேவே செம வேலை இருக்கும், ரொம்பவே டயர்டாக இருந்தது. வந்ததும் வந்து ஒரு அங்கே காஃபி சாப்பிட்டு வந்தேன். திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா சரி சரியாக சாப்பிட முடியல. அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருந்ததுனால அப்புறம் வீட்டுக்கு வந்து இஞ்சி டீ வந்து போட்டுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங்லாம் ஏதாவது இருந்ததுன்னா பண்ணுவேன். அதுக்கப்புறம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங் ரொட்டீன் திரும்பவும் ஆஸ் யூஷுவல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இந்த குர்தா செட் நான் வந்து பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து எடுத்தது தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டே டு டே லைஃப்பில் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து பண்ணிட்டேன். நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கணும், அதுக்கப்புறம் சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணணும், கொஞ்சம் சோம்பேறித்தனத்துலேருந்து வந்து வெளியில் வரணும். எல்லாருக்குமே இருக்கிறது தானே. ஆனால் அது மாதிரி கொஞ்சம் மொபைல் பார்க்குறத வந்து கட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏற்கனவே இங்கே எங்கள் ஏரியாவில் டவர் இருக்காது, இருந்தாலும் அதெல்லாமே கொஞ்சம் மாற்றிட்டு ரெகுலராக வீடியோஸ் போடணும் அப்படின்ட்டு நானே வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கிறேன். சில விஷயங்கள்லேருந்து வெளியில் வரணும்னு நினைப்போனா முடியாது. பட் அது நம்ம வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்ட்டு தான். ஓகே, நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை.